Hello viewers, welcome to my channel Learn English with Aruna. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். அது என்னன்னா வாக்கியங்கள் எப்படி அமைக்கிறது ஆங்கிலத்தில். இதில் நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. ஏன்னா நம்ம பார்த்தோன்னா தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வாக்கிய அமைப்பில் ஆர்டர் மாறும், சரியா? ஸோ அதனால நிறைய பேருக்கு குழப்பம் எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுன்னு. ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். ப்ளீஸ் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக மறக்காமல் எழுதுங்க. இப்போ நம்ம போர்டை பார்க்கலாம். இப்போ ஆங்கிலத்தில் வாக்கியம் எப்படி அமைக்கிறது தான் நம்மளோட இன்னைக்கு டாபிக். இப்போ தமிழ ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கலாம். நான் என் குடும்பத்துடன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கடற்கரைக்கு செல்கிறேன். இதுதான் தமிழ நம்ம சொல்ற வாக்கியம். இப்போ இதை நம்ம லிட்ரலா இங்கிலீஷ்ல அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி I with my family every Saturday beach go அப்படின்னு சொன்னா அபத்தமா இருக்கும் சென்டென்ஸ். கரெக்டா? அதுக்கு ஒரு மீனிங்கே இருக்காது, யாருக்கும் புரியாது நீங்க பேசுறது. அதனால இங்கிலீஷ்ல சென்டென்ஸோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்னா, வாக்கியமைப்பு முதல்ல சப்ஜெக்ட். நம்ம ஏற்கனவே படிச்சோம் போன கிளாஸ்ல. சப்ஜெக்ட்னா யாரு செயலை செய்யறாங்க அவங்க தான் சப்ஜெக்ட். அடுத்து வர வேண்டிய வார்த்தை உங்களோட செயற்சொல். ஓகே, நீங்க என்ன செயல் செய்யறீங்க அது வரணும். அதுக்கப்புறம் மூணாவதா இந்த சென்டென்ஸ்க்கு எந்த வார்த்தை ரொம்ப முக்கியமோ அந்த சென்டென்ஸை நம்ம மூணாவது வார்த்தையா போடணும். நாலாவது வார்த்தை, நாலாவது வந்து ரெஸ்ட் ஆஃப் the sentence. மீதி நீங்க சென்டென்ஸ்ல என்னென்ன சொல்ல விரும்புறீங்களோ அதெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தமிழ்ல ஒரு வாட்டி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வர வேண்டியது செயலை செய்பவர், ரைட், சப்ஜெக்ட். அடுத்தது உங்களோட செயல், ரெண்டாவது வார்த்தை. மூணாவது அந்த வாக்கியத்துக்கான முக்கியமான வார்த்தை, அப்புறம் மற்ற வார்த்தைகள். இப்போ இதே சென்டென்ஸை நம்ம இங்கிலீஷ்ல எழுதினா எப்படி வரும்? ஐ, அதுதான் ஏன்னா நான் தான் செயலை செய்யறேன். அடுத்த வார்த்தை கோ, ஏன்னா அதுதான் என்னோட செயற்சொல், என்னோட ஆக்ஷன் வேர்ட். இப்போ ஐ கோ நிறுத்திட்டா நீங்க என்ன கேட்பீங்க? எங்க போறேன், ரைட்? அதுதான் முக்கியமான வார்த்தை. To the beach, right, to the beach with my family every Sunday. So முதல்ல செயலை செய்பவர், அதுக்கப்புறம் ஆக்ஷன் வேர்ட், அதுக்கப்புறம் முக்கியமான வார்த்தைகள், அதுக்கப்புறம் தான் மற்ற வார்த்தைகள். ஓகேயா? நீங்க என்ன ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த மூணாவது வார்த்தை முக்கியமான வார்த்தைன்னு நான் சொன்னேன், அந்த சென்டென்ஸ்க்கான முக்கியமான வார்த்தை. இது எப்படி நீங்க கண்டுபிடிக்கிறது? எது முக்கியமான வார்த்தை? இது ரொம்ப நியாயமான கேள்வி. இந்த முக்கியமான வார்த்தை, இந்த மூணாவதா வர்ற வார்த்தை ஒவ்வொரு சென்டென்ஸை பொறுத்து மாறும். ஓகேங்களா? இப்போ அந்த கான்டெக்ஸ்டையோ அந்த வாக்கியத்தை பொறுத்து மாறும். இப்போ பாருங்க, எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, இப்போ I read. Okay, நான் படிக்கிறேன். நான் சப்ஜெக்ட், நான் தான் செயலை செய்கிறேன். ரீட் என்னோட ஆக்ஷன் வேர்டு, என்னோட செயற்சொல். ரைட்? இப்போ நான் I read அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்ரப்டா நிறுத்திட்டா நீங்க என்ன கேட்பீங்க? என்ன என்ன படிக்கிறேன்னு கேட்பீங்க. கரெக்டா? What do you read? So இந்த சென்டென்ஸ்க்கான முக்கியமான வார்த்தை I read the newspaper. Right? So இந்த சென்டென்ஸ்க்கான முக்கியமான வார்த்தை என்னது? என்ன. நீங்க என்ன படிக்கிறீங்க? இப்போ இன்னொரு சென்டென்ஸ் எடுத்துக்கலாம். I wake up, நான் எழும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறுத்திட்டா நீங்க என்ன கேட்பீங்க? நீ எப்போ எழுந்துக்கிற, வென்னு கேட்பீங்க. அந்த இடத்துல வாட்னு கேட்க மாட்டீங்க, இல்லை வேர்னு கேட்க மாட்டீங்க, வென்னு கேட்பீங்க. So I can say at 5:30 AM. So இதுதான் இந்த சென்டென்ஸ்க்கான முக்கியமான வார்த்தை. இப்போ ஐ கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறுத்திட்டேன்னா நீங்க என்ன கேட்பீங்க? எங்க போறேன்னு கேட்பீங்க. என்னன்னு கேட்க மாட்டீங்க, எப்ப போறேன்னு கேட்க மாட்டீங்க, எங்க போறேன்னு கேட்பீங்க. So I go to the library. சரியா? ஸோ இந்த மாதிரி இந்த மூணாவது வார்த்தை நான் சொன்னேன் இல்லையா, முக்கியமான வார்த்தைங்கிறது அது ஒரு உங்களோட சென்டென்ஸை பொறுத்து மாறும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியா சென்டென்சஸ், இந்த சென்டென்சஸ்ல எல்லாமே இதெல்லாம் செயற்சொல் இருக்கிற வார்த்தைகள், செயற்சொல் இருக்கிற வாக்கியங்கள். ஸோ செயற்சொல் இருக்கிற வாக்கியத்துக்கு முக்காவாசி வார்த்தைகளுக்கு இந்த மாதிரி தான் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர். என்னது? சப்ஜெக்ட், அதாவது யாரு செயலை செய்கிறாங்க, அதுக்கு அடுத்து வர வேண்டிய வார்த்தை உங்களோட ஆக்ஷன் வேர்டு, அதுக்கு அடுத்து வர வேண்டிய வார்த்தை உங்களோட முக்கியமான வார்த்தை. ஸோ இதை வச்சே நீங்க நிறைய சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இதுதான் பேசிக் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் இங்கிலீஷில். Thank you. நான் சொன்ன மாதிரி ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக போடுங்க. Right? Thank you so much. Bye.